ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க, போரும்பா இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம்.
ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
நாயுருவி பொடியின் பயன்கள். நாயுருவி செடியுடைய இலை முதல் வேர் வரைக்கும் மருத்துவ மகிமைகள் கொட்டி இருக்கு. இந்த மூலிகையை வச்சு நம்மளுடைய siddhargal முன்னோர்கள் அதீத பசி, மூலம், கண் நோய்கள், பல் ஈறு சம்பந்தப்பட்ட வியாதிகள், காதுல சீல் வடிதல், இருமல், இப்படி எல்லா வகையான காய்ச்சல்கள், இருமல், பேதி, மலச்சிக்கல், மூலம், நீர்க்கட்டு இந்த மாதிரியான வியாதிகள்ல இருந்து எளிய முறையில தீர்வு பார்த்திருக்காங்க. நாயுருவி இலைய உலர்த்தி பொடி பண்ணி டெய்லியும் 2 வேளை 2 கிராம் அளவுக்கு பால்ல கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா நோய் தொற்று, இதய வால்வுகள்ல கொழுப்பு படிதல், இதய செயல்திறன் குறைவு இந்த மாதிரியான பாதிப்புகள் தீந்துரும். நாயுருவி விதைய 10 கிராம் பொடி பண்ணி துத்திக்கீரையோடு சேர்த்து கொதிக்க வச்சு காலையில மட்டும் சாப்பிட்டு வந்தா மூலம் குணமடையும். நாயுருவி இலையோட ஜாதிக்காயை சேர்த்து அரைச்சு தேமல் இருக்கக்கூடிய இடங்கள்ல தடவி வந்தா தேமல் மறையும். நாயுருவி செடியினுடைய விதைகளை காய வச்சு இடிச்சு பொடி பண்ணி சலிச்சுக்கணும். இதை டெய்லியும் 2 வேளை 2 கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வந்தா நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குணமாகும். நாயுருவி செடியை பறிச்சு தண்ணீர்ல போட்டு காய்ச்சி இறக்கி அதுக்கப்புறமா பாட்டில ஊத்தி வச்சு டெய்லியும் காலையில மட்டும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா வயிற்று பிரச்சனைகள் எல்லாமே தீந்துரும். நாயுருவி செடியுடைய இலைகளை இடிச்சு சாறு எடுத்து காதுல 2 துளிகள் போட்டோம் அப்படின்னா காதுல சீழ் வடியறது நின்று போயிடும். மாதவிடாய் கோளாறுகள், வெள்ளைப்படுதல், பால்வினை நோய்களால ஏற்பட்ட புண்கள், வெப்பக்கட்டிகள், தேமல், படை, சொறி, தொழுநோய் இந்த மாதிரியான விஷயங்களை குணப்படுத்தவும் இந்த மூலிகை பயன்படுத்துது. உடம்புல நீர் கோர்த்தல், ஊதுகாமாலை, நீரிழிவு நோய், ஆறாத புண்கள், சீழ் வெளியும் புண்கள், வெட்டுக்காயங்கள், விஷக்கடி இது எல்லாத்தையும் முற்றிலுமா குணப்படுத்துது. மனநோய்கள், மனபயம், மன உளைச்சல், தூக்கமின்மை, படபடப்பு இந்த மாதிரி மனம் நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள்ல இருந்தும் அதிசயத்தக்க வகையிலான பூரண குணம் பெற முடியுது நாயுருவி மூலியமா. இந்த நாயுருவி பொடியின் பயன்கள் இவ்வளவு இருக்குங்கும் போது நிச்சயமா இதை நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க, போரும்பா இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம்.
ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.